ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தேன் உண்ணும் வண்டு மாமலரை கண்டு திருந்தலைந்து பாடுவதே ரீங்காரம் கொண்டு பூங்கொடியே நீ சொல்லுவாய்.
தேன் உண்ணும் வண்டு தேடிச் செல்வதும் திரும்பி வருவதும் எப்படி? தேன்கூட்டின் தேனீக்கள் தமக்கு தேவைப்படும் உணவை சேமிப்பதற்காக திசையை எங்கும் பறந்து சென்று தேனை சேகரிக்கின்றன. அவ்வாறு சென்று வரும் பொழுது எப்படி தமது தேன்கூட்டின் இடத்தையும் கண்டுபிடிக்கின்றன என்பதை பார்ப்போம். ஒவ்வொரு தேன்கூட்டிலும் ஒரு ராணி தேனீயும் சில ஆண் தேனீக்களும் ஆயிரக்கணக்கான உழைக்கும் தேனீக்களும் இருக்கின்றன. இந்த உழைக்கும் தேனீக்களின் முன்னணி தேனீக்கள் தேனை சேகரிப்பதற்கான இடத்தை கண்டுபிடித்து அந்த பூக்களில் இருந்து மகரந்த தேனின் மணத்தை எடுத்துக்கொண்டு தமது கூட்டிற்கு திரும்புகின்றன. அவ்வாறு தேன்கூட்டிற்கு திரும்பிய தேனீ தனது கண்டுபிடிப்பையும் அதன் இருப்பிடம், திசை, கிடைக்கவிருக்கும் தேன் உணவின் அளவு ஆகியவைகளை கூட்டில் இருக்கும் மற்ற தேனீக்களுக்கு இரண்டு வகையான தனது நடனத்தின் மூலம் வெளிப்படுத்துகின்றது. முதல் நடனம் வட்ட நடனம். இடமிருந்து வலம் மற்றும் வலமிருந்து இடம். இந்த நடனத்தின் மூலம் தேன் சேகரிப்பு இடம் 100 மீட்டருக்குள் இருப்பதை உணர்த்துகின்றது. இரண்டாவது நடனம் 8 என்ற எண்ணை எழுதுவது போன்ற நடனம். இதன் மூலம் தேன் சேகரிப்பதற்கான இடத்தின் தூரம், திசை, தேன் இருப்பின் அளவு என அனைத்து விவரங்களும் இந்த இரண்டு நடனத்தின் மூலம் அந்த தேனீயால் மற்ற தேனீக்களுக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. முன்னணி தேனீ தனது நடனத்தின் மூலம் காட்டிய தகவல்களின் அடிப்படையில் மற்ற தேனீக்கள் அவ்விடத்திற்கு சென்று தேனை சேகரித்து கொண்டு கூட்டிற்கு திரும்புகின்றன. இடத்தை கண்டுபிடிக்கவும் திரும்பி வரவும் நடனத்தையும் தாண்டி தேனீக்கள் சூரிய வெளிச்சம் பாய்கின்ற கோணம், பூமியின் அடையாளங்கள் ஆகியவைகளையும் அடிப்படையாக கொண்டு கோணம், முக்கோணம் ஆகிய கணித வடிவங்களில் அபாரமான திறமை பெற்றிருப்பதால் அத்தகைய தன்னறிவு மூலம் கூட்டிற்கு எளிதில் திரும்பிவிடுகின்றன. அத்தோடு அனைத்து வகையான ஜியாமெட்ரிக் கணித வடிவங்களையும் நிறங்களையும் மணம், சத்தம் ஆகிய அனைத்தையும் அறியும் ஆற்றல் இந்த தேனீக்கள் பெற்றுள்ளன. சூரிய வெளிச்சத்தின் கோணமே தேனீக்களுக்கு முக்கியமான திசைகாட்டும் கருவியாக அமைந்திருப்பதால் அவைகள் உணர்ந்துள்ள சூரிய கோணம் மாறுவதற்குள் தமது ஒவ்வொரு பயணத்தையும் 30 நிமிடங்களுக்குள் முடித்துக் கொள்கின்றன. இத்தகைய அதிசயமான ஆற்றல் பெற்றுள்ள தேனீக்களின் இந்த திசை வழி நடனத்தை கண்டுபிடித்த ஆஸ்திரியா நாட்டின் விஞ்ஞானி கார்ல் வான் ஃப்ரிஸ் என்பவர் 1973ஆம் ஆண்டில் நோபல் பரிசு பெற்றார் என்பதும் சிறப்பான தகவல் ஆகும்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.